புண்ணிய பூமியான ராமேஸ்வரத்தில் பரிகாரங்கள் செய்வதற்கான காரணத்துவம் யாவை? ராமபிரானுக்கு ஏற்பட்ட மூன்று விதமான தோஷங்களான பிரம்மஹத்தி தோஷம், வீரஹத்தி தோஷம், சாயாஹத்தி தோஷத்தை போக்கிய தலம் ராமேஸ்வரம். ராவணேஸ்வரன் பலமும் பக்தியும் இவ்வுலகில் அனைவரையும் விட உயர்வானதாகவே கருதப்படுகிறது. அந்த அதீத பக்தி அவரிடம் இருந்த காரணத்தினால்தான் ராவணேஸ்வரனை வதம் செய்தபோது ராமபிரானுக்கு மூன்று விதமான தோஷங்கள் ஏற்பட்டன. அவையே பிரம்மஹத்தி தோஷம், வீரஹத்தி தோஷம், சாயாஹத்தி தோஷம் என்பன ஆகும். ராவணேஸ்வரன் அரசனாகவே வாழ்ந்தாலும் ஞானத்தில் சிறந்து விளங்கினார். ஆகையால்தான் ராவணேஸ்வரனை கொன்ற ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்துக் கொண்டது. மேலும் ராவணேஸ்வரனை மிகச்சிறந்த மாவீரராக அறியப்பட்டார். கார்த்த வீர்யார்ஜுனன், வாலி ஆகிய இருவரையும் தவிர தன்னுடன் போரிட்ட அனைவரையும் வெற்றி கொண்டார். ஒரு சிறந்த வீரனைக் கொன்றதால் ராமருக்கு வீரஹத்தி தோஷம் உண்டானது. மூன்றாவதாக ராவணேஸ்வரன் சிறந்த சிவபக்தர். வீணை வாசிப்பதில் வல்லமை கொண்டவர். அதுவும் சாமகானம் பாடுவதற்கு அவருக்கு நிகராக எவருமில்லை. இதனை சாயை என்பார்கள். சாயை என்பது ஒளியை குறிக்கும். ஒளி போன்ற பெருமை குறிப்பிடும் சாயை பெற்ற இராவணேஸ்வரன் கொன்றதால் ராமரை சாயாஹத்தி தோஷம் பற்றிக் கொண்டது. முதலாவதாக சாயாஹத்தி தோஷம் நீங்க பட்டீஸ்வரத்தில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் ராமபிரான். அதன் பின்பு இரண்டாவதாக வீரஹத்தி தோஷம் விலக வேதாரண்யம் திருமறைக்காடு என்ற திருத்தலத்தில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து பூஜித்தார். வித்ரவஸ் என்ற பிராமண மகரிஷியின் பிள்ளையான ராவணனை சம்ஹாரம் செய்ததால் ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. மேலே கூறிய இரண்டு தளங்களிலும் தன்னுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்த பின் இறுதியாக மிகப்பெரிய தோஷமான பிரமத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டார். ராமேஸ்வரம் புனித தளத்தில் எந்த ஒரு தோஷத்தையும் நிவர்த்தி செய்வதற்கான வல்லமை கொண்ட தளமாக இத்தளம் விளங்குகிறது. மேலும் தங்களின் தனிப்பட்ட கர்மவினை நிவர்த்திக்கான பரிகார வழிமுறைகளை அறிய எங்கள் குருமார்களை தொடர்பு கொள்ளவும்.